என்னோடய பேர் ராஜா, அரங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர், மங்களூர் ஊராட்சி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். இந்த காணொலி எதுக்காக அப்படின்னா, பஞ்சாயத்து ராஜ் தினம் மற்றும் உழைப்பாளர் தினம் இதை சிறப்பிக்கும் வகையில் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற இருக்குது. இந்த பொதுக்கூட்டத்துக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, உள்ளாட்சி அதிகாரம் பற்றி எல்லாருக்கும் தெரியும். அந்த அதிகாரம் எந்த அளவுக்கு மக்களுக்காக செயல்படுது, அந்த அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் சரியாக பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறது இங்கே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த சட்டத்தை பற்றின அடிப்படை புரிதல் இல்லை. ரெண்டாவது, மக்களுக்கு போதுமான விழிப்புணர்வும் இல்லை. அதை கொடுக்குற நோக்கத்தில் தான் பார்த்திங்கன்னா பல ஆண்டு காலமாக தன்னாட்சி அமைப்பு தமிழ்நாடு முழுக்க பல கிராமங்களில் இந்த உள்ளாட்சித்துறையை வலுப்படுத்துறதுக்காகவும் மக்களை மேம்படுத்தி அவங்கள அவர்களுடைய தேவைகளை அவங்களே கேட்டுக்கிறதுக்காகவும் நிறைய பயிற்சிகள் கொடுத்துட்ருக்குறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக வருகின்ற மே ஐந்து ராமநத்தம் பேருந்து நிறுத்தத்தில் கடலூர் மாவட்டம் மங்களூர் ஒன்றியத்தில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இந்த கூட்டம் நடைபெற இருக்குது. இந்த கூட்டத்தில் யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், அதாவது வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், இப்படி யார் வேணாலும் கலந்துக்கலாம். அதை மட்டும் இல்லாமல் அடுத்த வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட நினைக்கிறவங்களும், அது பொதுமக்கள், இளைஞர்கள், இப்படி யார் வேணாலும் கலந்துக்கலாம். இந்த கூட்டத்துக்கான முக்கியமான நோக்கம் உள்ளாட்சியை வலுப்படுத்தணும். வலுப்படுத்துறதால என்ன கிடைக்கும் அப்படின்னா, மக்களுக்கான அதிகாரத்தை மக்களே எடுத்துப்பாங்க, மக்களே செயல்படுத்துவாங்க. தவறாமல் இந்த கூட்டத்தில் எல்லாரும் கலந்துக்குங்க. நன்றி.